பூமியில் மனித இனம் தோன்றிய காலம் முதல் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளது. ஆதிகால மனிதர்கள் எட்டு அடிக்கும் மேல் உயரமாக இருந்ததுடன் நீண்ட ஆயுளுடனும் வாழ்ந்தனர். இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த மனிதர்களின் எலும்புக்கூடுகள் கூட அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்து ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் கூட நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயுட்காலம் கொண்ட ஒரு சமூகத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பாகிஸ்தானின் வடக்கு பகுதியில் உள்ள யாசின், ஹன்சா மற்றும் ஹன்சா நகர் பள்ளத்தாக்குகளைச் சேர்ந்த பழங்குடி இனக்குழுவான ஹன்சா இன பெண்கள்தான் அவர்கள். இந்த அசாதாரணமான ஆயுட்காலம் கொண்ட சமூகத்தின் பெண்கள் அவர்களின் அழகுக்காகவும் புகழ் பெற்றவர்கள். அவர்கள் அறுபது மற்றும் எழுபது வயதுகளில் கூட இளமையாக தெரிகிறார்கள். தனித்துவமான தன்னிறைவு பெற்ற மற்றும் விவசாய வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்ற ஒரு பழங்குடி குழுவான அல்லது ஹன்சுகுஜ் அல்லது புருஷோ மக்கள் என்று அழைக்கப்படும் ஹன்சா மக்கள் வடக்கு பாகிஸ்தானின் யாசின், ஹன்சா மற்றும் நகர் பள்ளத்தாக்குகளில் வாழ்கின்றனர். இவர்களுடைய ஆயுட்காலத்திற்கு உதாரணமாக உலகளாவிய ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்ட ஒரு பிரபலமான சம்பவம் உண்டு. அப்துல் மொபட் என்ற நபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு வந்தார். அவரது பாஸ்போர்ட்டில் அவரது பிறந்த ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு என்று குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அவருக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு வயது ஆகியிருந்தது. முதலில் குழப்பமடைந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இது ஒரு பிழையாக இருக்கலாம் என்று நினைத்தனராம். ஆனால் முழுமையான விசாரணைகளுக்கு பிறகு அவர்களுக்கு முன்னால் நின்ற அப்துல் மொபட் உண்மையில் நூற்று ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என்பதை கண்டுபிடித்தனர். மொபட் பாகிஸ்தானின் ஹன்சா சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. பல்வேறு அறிக்கைகளின்படி ஹன்சா மக்களுக்கு உள்ள தனித்துவமான மற்றும் ஒரு பண்பு என்னவென்றால் அவர்களில் யாருக்குமே புற்றுநோய் பாதிப்பு இல்லை. இது அவர்கள் பூமியில் நீண்ட காலம் வாழும் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான சமூகமாக இருப்பதற்கு முக்கிய காரணமாகும். எந்த ஒரு ஹன்சாவும் இதுவரை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதாகவோ அல்லது புற்றுநோயால் இறந்ததாகவோ ஆவணப்படுத்தப்பட்ட வழக்கு எதுவும் இல்லை. மேலும் ஹன்சா இன பெண்கள் அறுபத்தைந்து வயதில் கூட குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியுடன் காணப்படுகிறார்களாம். ஹன்சா மக்களின் நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் பின்னால் எந்த அதிசயமோ அல்லது மந்திர சக்தியோ இல்லை. அவர்களின் நீண்ட ஆயுளுக்கான ரகசியமாக சமூகத்தின் உணவு பழக்க வழக்கங்களிலும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையிலுமே இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.